பிக்பாஸ் நிகழ்ச்சியிலிருந்து நிரந்தரமாக விலகுவதாக நடிகர் கமல்ஹாசன் அறிவித்துள்ளார். பிக்பாஸ் நிகழ்ச்சியில் அடுத்த தொகுப்பாளர் யார், கமல் விலகலின் பின்னணி என்ன, பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில் விரிவாக.
விஜய் டிவியில் கடந்த 8 ஆண்டுகளாக ஒளிபரப்பாகி வரும் நிகழ்ச்சி பிக் பாஸ். tamil சினிமாவை சேர்ந்த நட்சத்திரங்கள் 15க்கும் மேற்பட்டோர் 100 நாட்களுக்கு ஒரே வீட்டில் தங்குவதுதான் பிக் பாஸ் நிகழ்ச்சியின் டாஸ்க். வீட்டுக்குள் அனைத்து வசதிகளும் ஏற்பாடு செய்து தந்தாலும் அங்கு விளையாட்டு விதிமுறைகளுக்கு கட்டுப்பட்டு அதிக நாட்கள் இருக்க வேண்டும். இந்த போட்டியில் பங்கேற்று வெற்றி பெறும் நபர்களுக்கு 50 லட்சம் ரூபாய் பரிசு தொகையாக வழங்கப்படும். 2017ஆம் ஆண்டு தொடங்கிய பிக் பாஸ் முதல் சீசனில் ஆரவ் வெற்றியாளராக வெற்றி பெற்றார். இதைத் தொடர்ந்து இரண்டாவது சீசனில் நடிகை ரித்விகா, மூன்றாவது சீசனில் முகேன் ராவ், நான்காவது சீசனில் ஆரி, ஐந்தாவது சீசனில் ராஜு ஜெயமோகன், ஆறாவது சீசனில் அசீம், ஏழாவது சீசனில் அர்ச்சனா ரவிச்சந்திரன் ஆகியோர் டைட்டில் வின்னராகினர். இதுவரை பிக் பாஸ் நிகழ்ச்சியின் அனைத்து சீசனையும் நடிகர் கமல்ஹாசன் தொகுத்து வழங்கினார். ஆனால் 2022ஆம் ஆண்டு நடந்த பிக் பாஸ் அல்டிமேட் நிகழ்ச்சியை கமல்ஹாசனுக்கு பதிலாக சிலம்பரசன் தொகுத்து வழங்கினார். இதனிடையே கமல்ஹாசன் பிக் பாஸ் நிகழ்ச்சியை தனது அரசியல் கருத்துக்களை வெளிப்படுத்தும் மேடையாக எடுத்துக் கொண்டதாக பலரும் கருத்து தெரிவித்து வந்தனர். ஆனாலும் தொலைக்காட்சி தரப்பில் கமல்ஹாசன் தான் பிக் பாஸ் நிகழ்ச்சியை நடத்த வேண்டும் என கேட்டுக்கொண்டது. அதற்கு ஏற்றாற்போல கமல்ஹாசன் அடுத்தடுத்த சீசன்களில் தனது சம்பளத்தை கணிசமாக உயர்த்தினார். அதன்படி இறுதியாக நடந்த பிக் பாஸ் 7வது சீசனுக்கு கமல்ஹாசன் 130 கோடி ரூபாய் வாங்கியதாக கூறப்படுகிறது. வழக்கமாக பிக் பாஸ் நிகழ்ச்சி ஜூன் மற்றும் அக்டோபர் மாதத்திலேயே தொடங்கி நடத்தப்பட்டு வந்தது. அந்த வகையில் தற்போது பிக் பாஸ் சீசன் 8 தொடங்கவிருக்கும் நிலையில் தொகுப்பாளராக இருந்த கமல்ஹாசன் பிக் பாஸ் நிகழ்ச்சியில் இருந்து நிரந்தரமாக விலகுவதாக அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளார். 8 வருடங்களுக்கு முன்பு சின்னத்திரைக்கு வந்த கமல்ஹாசனை சினிமா வாழ்க்கை முடிந்து போனதாக நெட்டிசன்கள் கருத்து தெரிவித்து வந்தனர். ஆனால் தற்போது திரைப்பட வாய்ப்புகளால் நிகழ்ச்சியில் இருந்து விலகுவதாக கமல்ஹாசன் அறிவித்துள்ளார். தற்போது தக் லைஃப், indian 3 ஆகிய படங்களில் நடித்து முடித்திருக்கும் கமல்ஹாசன் அடுத்து கல்கி 2ஆம் பாகம் உள்ளிட்ட அடுத்தடுத்து பிஸியாக உள்ளார். இது தவிர 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலிலும் கவனம் செலுத்த உள்ள நிலையில் சின்னத்திரை நிகழ்ச்சியில் இருந்து ஒதுங்கியுள்ளார். கமல்ஹாசன் விலகியதைத் தொடர்ந்து அடுத்த பிக் பாஸ் நிகழ்ச்சியை யார் தொகுத்து வழங்குவார் என்ற கேள்விகள் எழுந்துள்ளது. ஏற்கனவே சிம்பு தொகுத்து வழங்கிய நிலையில் மீண்டும் அவரே தொகுப்பாளர் ஆவாரா என்ற கேள்விகள் எழுந்துள்ளது. இது தவிர பிரகாஷ் ராஜ், சரத்குமார் ஆகியோருடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் கிசுகிசுக்கப்பட்டு வருகிறது.